நான் உங்ககிட்ட நான் உங்களுக்கு ஒரு ட்ரில்லியன் ரூபாய் கொடுக்குறேன், நீங்கள் மட்டும் செத்துடுங்கன்னு சொன்னால், நீங்கள் நான் இல்லாமல் போயிட்டா அந்த ட்ரில்லியன் ரூபாயை வச்சு நான் என்ன பண்ணுவேன்னு கேட்பீங்க. அப்போ உங்ககிட்ட ட்ரில்லியன் ரூபாயோ டாலர்களோ இருந்தாலும் உங்களுக்கு உடல் தான் அதிகம் தேவைப்படுது. அதனால உடல் தான் முதல் அட்டாச்மெண்ட். ஸோ உடலோட தொடர்புடையவங்க ரொம்பவும் நெருக்கமானவங்களா இருக்காங்க. அதனால தான் அம்மாவுக்கு குழந்தை மேலையும் குழந்தைக்கு தாயின் மீதும் நீக்க முடியாத பற்று இருக்கு. உடலும் உடலும் அந்த குழந்தைக்கு தான் பல மாதங்களா கருப்பையில் இருந்தோம்னு தெரியாது. ஆனா தாயோட உடல் இல்லாம தனக்கு சாப்பாடு கிடைக்காதுன்னு தெரியும். இது அடிப்படையில் body identification. அதனால நீங்க உங்களோட இரத்த உறவினர்களோட, அதாவது உடல் உறவினர்களோட தொடர்பில் இருக்கும்போது அதுதான் பற்று. ஆனால் உங்களுக்கு எந்த உடல் ரீதியான உறவும் இல்லாதவங்களுக்காக நீங்கள் வேலை செய்ய முடிஞ்சா அது அட்டாச்மெண்ட்ல போய் முடியறதுக்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும்.